மகேஷ் அஞ்சலி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அஞ்சலியோட கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக மண்டபத்துக்கு கவின் வராப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சிவராமன் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்னுமா வந்து ரெடி ஆகாமல் இருக்கீங்க, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தை அஞ்சலிலேருந்து எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு வராங்க. கார் கூட அனுப்பிட்டா இருப்பார் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு காரில் ஏறுறாங்க. ஏறினதுக்கப்புறமா வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே பார்த்தா, ஆமாம் எங்கே மண்டபத்தை வந்து நம்ம பார்த்தோம், சுற்றி முற்றி தேடி பார்த்தா காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு கேட்டை திறந்து பெரிய கேட்லேருந்து திறந்து வராங்க. எங்கே க வழக்கமாக வந்து நடந்து போனாலே வந்து மண்டபம் வந்துடும், இங்கே என்னடான்னா நம்ம கார்லேயே கேட்டை திறந்து உள்ளே போயிட்டே இருக்கோம், இன்னும் ஒரு கிலோமீட்டர் வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப மண்டபம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. இறங்கினோன்னே வந்து அந்த மகேஷ் அஞ்சலி அப்படின்னு ஜோடியாக வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து அடிக்கு வந்து பெருசாக அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து அஞ்சலிக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்த பக்கம் அஞ்சலி சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து துளசி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. பரவாயில்லையே என்ன வெக்கப்படுற ஆரம்பிச்சிட்டா நம்ம தங்கச்சி அப்படின்னு சொல்கிறப்ப, போக்கா கிண்டல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறப்ப சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்ட் சிவராமன் வந்து லக்ஷ்மி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நல்லபடியாக வந்து துளசி கல்யாணம் நடக்கலை, அதுவே மனசு கேட்கல, இப்போ அட்லீஸ்ட் அஞ்சலி கல்யாணமாவது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நானும் அதை தாங்க, மாப்பிள்ளை வேறு அதே மாதிரி கருப்பு கலர் காரில் வந்து போயிட்டுருக்காரா, ஏற்கனவே நான் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் வந்து வெளியில் வந்து வண்டியிலலாம் போயிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறப்ப நீ எதுவும் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியாக வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இங்கே வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்க இடத்துல வந்து சோபாவில் வந்து கரெக்டாக அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்துட்டு வந்து கன்னத்தில் வந்து சந்தனம் தடவி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மகேஷ்க்கும் வந்து சந்தனம்லாம் தடவி பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து அவருக்கும் நலங்கு வச்சு ரெண்டு பேருக்கும் நலங்கு வச்சு முடிக்கிறாங்க. நலங்கு வச்சு முடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து மகேஷ் வந்து கேட்குறாங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த பக்கம் எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, உங் மாப்பிள்ளை நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்கள் ஆசையெல்லாம் என்னால் நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறப்ப முதல்ல என்ன விஷயம்னு வந்து அஞ்சலி வந்து சொல்லுங்கள், அப்போ தான் வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அஞ்சலி கூட பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. பார்த்தீங்களா, கரெக்டாக வந்து மகேஷோட ஆசை என்னங்கிற விஷயத்தை வந்து நம்ம கூட புரிஞ்சுக்கல, ஆனால் அஞ்சலி கரெக்டாக வந்து என்ன விஷயம்னு கேளுங்கன்னு சொல்கிறா. இப்பயே வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மகேஷையும் அஞ்சலியும் வந்து தோளில் வந்து கை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் சிவராமனும் இந்த பக்கம் துளசி எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அங்கே கவின் வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்டா நான் அவ்வளோ தூரம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதுக்குடா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, முடியாதுடா, என் அப்பா சொன்னாலும் சரி என் அம்மா சொன்னாலும் சரி, இந்த தடவை வந்து அஞ்சலி வந்து எனக்கு பதில் சொல்லிவிட்டு என் காதலை ஏற்றுக்காமல் வந்து அப்படியே விட்டுட்டு இந்த பக்கம் அவனை மகேஷை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறாளா, நான் விடவே மாட்டேன், இந்த கல்யாணத்தை போய் மண்டபத்தில் போய் நான் நிப்பாட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அதிரடியாக அவர் முடிவு பண்ணுறாங்க. டேய் ஏன்டா அவசரப்படுற, அஞ்சலி வந்து உனக்கு தான் பிடிக்கும் இல்லைடா அப்படின்னா, பிடிக்கும்டா, அதுக்காக அவளெல்லாம் விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் வந்து மனசு அவ்வளோ நல்லவன் கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு நான் நீங்கள் வந்தாலும் சரி வரலைன்னாலும் சரி நான் மண்டபத்துக்கு போய் அஞ்சலி கிட்ட கேட்டு கல்யாணத்தை நிறுத்தாம விட மாட்டேன் அப்படின்னா. சரிடா நீ இவ்வளோ தூரம் துணிஞ்சு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நாங்களும் மண்டபத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கவின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கரெக்டாக வந்து மண்டபத்துக்கு வராங்க. தியாவுக்கு புது ட்ரெஸ்லாம் வந்து மாட்டி விட்டுட்டு கரெக்டாக வந்து தியாவை வந்து அப்படியே கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க இந்த பக்கம் நம்ம துளசி. அதே சமயம் அங்கே வெற்றி வந்து அவங்க வீட்டில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல அந்த குடும்பத்துக்கு வந்து ஆயிரம் சொன்னாலும் நம்ம அங்கே வந்து போகக்கூடாது அப்படின்னு, உங்களுக்கு நீங்கள் வேணால் போங்க, நான்லாம் வந்து வர முடியாது, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ எங்கடா போக போகிற, எனக்கு வந்து வேறு வேலை இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு லக்ஷ்மி அம்மா வந்து சொல்லியிருக்காங்க அவங்க கல்யாணத்துக்கு அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு போகலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.